ஆனா ஆமாங்க அக்கா, ஒரு ஆள் வருவதுன்னு பார்க்குறேன், வரல. ஒரு ஆள் வரும்னு எஸ்கேவா? எங்கே அவனை காணோம்? கேப்டன் அண்ணாவையும் காணோம், நேத்ராலையும் காணோம். சித்தப்பாக்கு வணக்கம் சொல்லுங்கம்மா, லைக் போட்டாச்சு மகளே. வணக்கம் சித்தப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா? ஹாய், I am from திருப்பதிங்களா? Hi. ஐயோ, எம்ஜிஆர் சாரோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க, ரொம்ப நாளாச்சு பார்த்தவரையெல்லாம். சொல்லுங்க கண்ணு, சொல்லுங்க கண்ணே, நீங்கள் தான் சொல்லணும். என்னோட சாப்பிட்டீங்களா? நீங்கள் தமிழ் கொள்றீங்க அப்படிங்களா? சரிங்க, கொள்ளல. நீங்கள் இருக்கிறது பவானி. பவானியில் எந்த ஏரியா, அந்த கிராமம்? அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா கண்ணு? இல்லைங்க கண்ணு, வீட்டில் இருக்கேன். நான் மெசேஜ் பண்ணலை, நான் கோபமாக இருக்கேன். ஏன்டா தம்பி உன்னுடைய மெசேஜ் வரலடா? ஏற்கனவே வந்ததுக்கு நான் பதில் சொன்னேன், உனக்கு கேட்கலையா? சரிடா தம்பி, நான் படித்தேன், முன்னாடி போச்சுல அந்த மெசேஜ் நான் படித்தேன், உனக்கு தான் கேட்கலின்னு நினைக்கிறேன். நாங்கள் புன்னம் கிராமம் சிஸ்டர். புன்னம் கிராமமா சிஸ்டர்? சரிங்க பிரதர். சக்திவேல், சக்திவேல் எந்த ஊர்? புன்னம் கிராமம்னு தெரியுது, ஊர் சொல்லு. அக்கா எனக்கு ஏதாவது கல்யாணத்துக்கு பொண்ணு இருந்தா பார்த்து சொல்லுங்க. அப்படிங்களா? சரிங்க. இந்த லைவ் போட்டால் புரோக்கர் வேலைக்கு ஆரம்பிச்சிட்றீங்க, பரவாயில்ல. I am from திருச்சிங்களா? Hi hi. MGR அண்ணே வணக்கம் வணக்கம் வணக்கம். எனக்கு ரொம்ப பிடிக்கவர். கேப்டன் சாதனா அக்கா லைவ்ல வந்தாரு, அவங்க பேசிட்டு பேச்சு கேட்டு கேப்டனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல அக்கா. அந்த அண்ணா வேற சும்மாவே டென்ஷனாக வரடா தம்பி, அவங்க பேர சொன்னாவே எங்கேயும் தூங்கிட்டு வராட்டுருக்குது. நான் லைவ் போடுறேன்னு சொல்லாமலே வந்துட்டேன். என்னோட மெசேஜ் படிக்கலக்கா. சரி தம்பி, இப்போ படிச்சுட்டேன். ஹாய், நான் ரவிக்குமார். நீங்கள் நலமா? நல்லா இருக்கேன். வந்துட்டீங்களா? வணக்கம். ஹாய் அக்கா, எம் ஜெயா ஹாய் சொல்லுங்க. விக்னேஷ் தம்பி எங்கடா உன்னோட கமெண்ட் வர மாட்டேங்குதே, என்னடா எல்லாம் வர்றீங்களா கோச்சிட்டே போயிடுறீங்க, நான் என்னடா பண்ணிட்டு இப்படி பண்ணுனா? உங்க ஏரியா பேரை சொல்லாத யூடியூப்ல. சொல்லாத நடத்திட்டு ஏரியா பேரையா? நானும் உங்க ஃபேன் ஆண்டி. அப்படியா? Thank you so much. Hello, how are you அக்கா? தினேஷ் சஞ்சனா காதல் வெற்றி அடையணும்னு சொல்லுங்க. தினேஷ் சஞ்சனா காதல் வெற்றி அடையணும், 100 வருஷம் சந்தோஷமா ஹாப்பியா வாழணும், போதுமா?
வந்தாரு அக்கா, வந்து வணக்கம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்படியா தம்பி? சரி சரி. வந்தா அந்த அண்ணன் சொல்லிடுவார் வந்தேன்னு சொல்லி. ஆனால் எங்கேயும் அவர் காண, நான் வேற மறந்துட்டேன். டைமே இல்லை, லேட் ஆயிடுச்சா, 9:30 ஆயிடுச்சு அப்படின்ட்டு வந்துட்டேன் நான். அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். வணக்கம் வணக்கம். ஜிஎன் சிரிக்கிறீங்க, அவ்வளோ சிரிப்பாக வருது. ஹாய் வணக்கம் சிவா. ஆமாம், எங்கே இந்த விக்னேஷ் வந்தா காணோம், ஆளை காணோம், கோச்சிட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டான். என்னன்னு தெரியலையே, கடைசியாக இப்படி சொன்னால் எப்படி? ஹாய், இப்போ லைக் பேர் லைக்கு பேரை தாண்டி இருக்கீங்களா? புரியலையே. வணக்கம், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் ஒரு ஸ்மைல் பண்ணுங்க, நான் தூங்க போகிறேன். அப்படிங்களா? சரி சரி, ஓகே. ம், பயந்துக்காதீங்க. வீட்டில் எல்லோரும் நலமா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நானும் அவ்வளோதாங்க, இன்னும் 10 நிமிஷம் 1 hour ஆயிரும். பிஜிலி வந்தாரு, அவரு வந்து சாதனா அக்கா நீங்கள் நல்லா பாடுறீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அக்கா. அப்படியா தம்பி? எத்தனை டைம் மெசேஜ் பண்ண உங்க அக்கா உங்க புது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு. தம்பி அந்த மெசேஜ் வரலடா. நீ நான் கரெக்டாக எல்லாத்து மெசேஜ் நிற்காத்தி கூட படிக்கிறேன், உன்னோட மெசேஜ் வரல. 2 டைம் வந்துதா? சரி சரி, பண்ணிட்டியா? Thank you so much. அதில் வீடியோ பாரு, அதில் லைவ் போடல, நம்ம 50 பேர் வந்துட்டா. சிஸ்டர் உங்களுக்கு ஊர் பேரை சொல்லுங்க சிஸ்டர். எங்கள் ஊர் பேர் சொல்லிட்டு? ஈரோடு மாவட்டம் பவானிங்க. கையில் இப்போ தான் நிறைய மெசேஜ் தொடர்ந்து வருது. நீ இதுக்கு தான் லைவ் போடுற, எதுக்கு தான் லைவ் போடுற? கையில் மது இல்லை, வாயில் புன்னகை இல்லை, இருந்தா போ.